வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் வாஷ் பண்ணின பிறகு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது வாட்டர் வாஷ் பண்ணும்போது அதில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே நிறையா டஸ்ட் இருக்கும். பட்டி தேய்ச்ச பிறகு டைல்ஸ் போடுவதற்கு முன்பாக நாம் பட்டி போட்டு பட்டி பார்த்து ரெண்டு கோட்டு பட்டி பார்த்த பிறகு நம்ம தேய்ச்சிட்டு திரும்பி அலசி விடப்பட்டுட்டு அதை வந்து நம்ம மிக அழகாக நேர்த்தியாக செஞ்சிடணும். டைல்ஸு போட்ட பிறகு நம்ம பட்டி பார்த்து செய்கிறோம்னா அதனால் நம்மளால் செய்ய முடியாது இந்த மாதிரியான வேலையை. ஏன்னா பட்டி பார்த்த பிறகு நம்ம அலசி விடலாம் முடியாது. ஏன்னா நம்மளே வழுக்கிட்டு விழுந்துடணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் நாம் டைல்ஸ் போடுவதற்கு முன்பாக பெயிண்டர் பட்டி பார்க்க வேண்டிய வேலைகளை பார்த்து விட வேண்டியது மிக மிக அவசியம். அப்போ தான் நாம் வந்து இதுக்கு பயன்படுத்தக்கூடிய நம்ம இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். இப்படி ஒரு ப்ரொசீஜர் வாய்ஸாக நாம் செய்கின்ற போது நாம் வந்து இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி இந்த மெட்டீரியலை நாங்கள் இப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம காமிச்சு அதற்கு தகுந்தவாறு மூணு வருஷம் டேம் ஷீட் ப்ரைமர் இருக்கட்டும், இல்லை அஞ்சு வருஷம் இப்போ வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். இப்போ டஸ்ட்டோடு நம்ம வந்து டேம் ஷீட்டு ப்ரைமரை ஏற்றும் போது அது செவுத்துல ஏற்றும் போது அது வந்து வாட்டர் ப்ரூஃபிங் ஆகாது. ஏன்னா ஃபுல்லாகவே அதில் டஸ்ட்டை வச்சுக்கிட்டே நம்ம அடிக்கும்போது எத்தனை தடவை நீங்கள் தேய்ச்சிட்டு எத்தனை தடவை விளக்க வார்களை வச்சு கூட்டிகிட்டு நம்ம செஞ்சாலும் அது அந்தளவுக்கு ஒர்த்தபுளான வேலையாக இருக்காது. அந்தளவுக்கு ஒரு மகத்துவம் மிக்கதாகவே இருக்காது. அதனால தான் நம்ம வந்து மிக அழகாக நாம் செய்யக்கூடிய பணியாக இருக்குது. ஏன்னா தண்ணி ஊற்றி அலசும்போது அதில் உள்ள டஸ்ட்டு எல்லாம் கீழே வந்துடும். கீழே வந்த பிறகு நம்ம பட் ப்ரைமர் அப்ளை பண்ணும்போது ப்ரைமர் வந்து மிக விரைவாக இன்னும் ஸ்பீடாக அடிச்சிடலாம். ஏன்னா பட்டி அதில் அழுக்கு இருக்கும்போது ரோலரை வந்து உருள்றது ரொம்ப கஷ்டம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே அடிக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கையெல்லாம் வலிக்கும், ஒரு ஒரு திருப்தி இருக்காது. ஆனால் பட்டி அலசி விடப்பட்டு அதற்கு பிறகாக ப்ரைமர் அடிக்கும்போது ஒரு திருப்தி, மன திருப்தி, நல்லபடியாக வேலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு நல்ல மனப்பான்மை நம்மளுக்கு வந்துடும். தரமான வேலையாகவும் அது இருக்கும். அப்படி செய்கின்ற போது தான் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வாரண்டியெல்லாம் நம்ம கிளைம் பண்ண முடியும். எந்த மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணாலும் பர்ஃபெக்டாக பயன்படுத்தலாம், பர்ஃபெக்டாக அதனுடைய வாரண்டியை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட ப்ரொசீஜர் வச்சு நம்ம செய்கின்ற போது தான் அந்த பொருளுடைய தரம் எல்லாருக்கும் விளங்கும். பாருங்கள், பட்டி பார்த்த பிறகு எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு அலசி விட்றாங்க பாருங்கள். இதுதான் வேலையிலேயே மிக முக்கியமான வேலை. இப்படி செய்கின்ற போது நமக்கு வேலை வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும், நல்ல தரமாக செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல பேரும் இருக்கும், மனசுக்கும் நம்மளுக்கு நிறைவாக இருக்கும். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, எங்களால் முடிந்த வரையும் சொல்லுகிறேன். Thank you friends.